அனைவருக்கும் வணக்கம். இப்ப சமீப காலமா பார்த்தோம் அப்படின்னா, தம்பி ஊருக்குள்ள போய் விசாரிச்சு பாருங்க, நாங்கெல்லாம் அடி வாங்காத ஏரியாவே கிடையாது என்பது போல திமுகவுடைய நிலைமை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள். மொத வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் வந்தப்ப புதுசா வந்தப்ப ஒரு மாதிரி கண்டிஷன்ல இருந்து அது அப்படியே கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகி இப்போ ஒரு 3.5 3.75 வருஷத்துக்குள்ள திமுகவை காரி துப்பாத ஆட்களே கிடையாது என்ற நிலைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க திராவிட மாடல். அப்படி ஒரு மாடல் அது. இப்போ அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா விசிகாவுங்க இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இப்படின்னு முட்டு கொடுத்து எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா காவல்துறையை சொல்லாமா, அவங்கள சொல்லாமா, இவங்கள சொல்லாமா, அதுல RSS பூந்துருச்சு, இதுல ஏதாச்சும் பூந்துருச்சு, பெருச்சாலி பூந்துருச்சுன்னு ஏதாவது சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களே இறங்கி சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த வேங்கை வயல் விஷயத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுற அந்த மக்கள் மேலேயே குற்றப்பழியை போட்டு ஒரு வரலாற்று பழியை அல்லது ஒரு வரலாற்று கரையை பட்டியல் சமூக மக்கள் மேல பூசி இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது அவங்களுக்கு குற்றச்சாட்டா இருக்குது. பிரச்சனை என்னன்னா, இது வெறுமனே வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த 22 குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுடைய உணர்வோடு விளையாடக்கூடிய விஷயம். இதுல இன்னொரு மேட்டர் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, திமுக என்ற அரசு இன்னைக்கு அதிகாரத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு மிக முக்கிய பங்காற்றியவர்கள் இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் தான், இந்த அப்பாவி மக்கள் தான். அப்படின்னும் போது இன்னைக்கு அவர்களுடைய கோபம் அப்படிங்கிறது தாறுமாறா இருக்குது. அதாவது 2026 திமுகவை தொடச்சி எறிய போறதே நாங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு கடும் கோபத்தில் இன்னைக்கு பட்டியல் சமூகத்தை சார்ந்த மக்கள் அப்படின்றவங்க இருக்கிறாங்க. இதுல இந்த நிலையில ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்துல வந்து Vck மாட்டிருச்சு. உங்களுக்கு தெரியும் ஏன் அப்படின்னா, இனிமேலும் திமுகவுக்கு முட்டு கொடுத்தோ திமுகவை புகழ்ந்தோ பேசினா அவ்வளவுதான், நம்ம சொந்த சமூகத்தை சார்ந்தவங்களே நம்மளை என்ன பண்ணுவாங்களோ தெரியாதுங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்ட நிலையில தான் திருமா அவர்கள் இப்படி ஒரு வார்த்தையை உதிர்க்கிறார். என்னது, பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில மேடையில பேசும்போது சொல்றாரு, நான் மிகுந்த வலியோடு மிகுந்த கசப்போடு வேற வழி இல்லாம தான் இந்த திமுக கூட்டணியில பயணிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு.
திமுக அரசோடு முழுமையாக நாங்கள் விமர்சனங்கள் இல்லாமல் இல்லை, வழிகள் இல்லாமல் இல்லை.
திருமா அவர்கள் ரொம்ப டீசெண்டா அவருடைய வலியை மட்டும் கடத்தியிருக்காரு. ஆனா ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட சிறுத்தைகள் அடிலாம் ஒண்ணு ஒண்ணு சும்மா வெடி அம்மி மாதிரி இறங்கிட்டு இருக்குது ஒரு ஒரு அடியும். ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டியிருப்பேன், ஞாபகம் இருக்கும். வட மாவட்டத்துல மட்டும் நக்கிட்டு போயிருப்பதுக்கு எல்லா தொகுதியும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருந்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை தொடர்ந்து இப்ப இளைஞர் அணி சார்பில் இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் அவர்கள் அவர் பேசுனதெல்லாம் இப்ப போன வாரத்துல ஒரு பேட்டி நீங்க பார்த்திருப்பீங்க. அரசு அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூ ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் சொல்ல உடனே எண்ணம் அரசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை அந்த இடத்துல இறக்குனாரு. அதே போல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா Vck ரியலைஸ் பண்ணிட்டாங்களா அப்பவே அவங்களுக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ரியலைஸ் பண்ணிட்டோம்னு ஒத்துக்கலன்னா இன்னும் நம்ம கௌரவத்துக்கு கோளாறுன்னு நினைச்சாங்களான்னு தெரியல. எந்த விஷயத்திற்காக விஜய் அவர்களை எதிர்த்து அறிக்கை விட்டாங்களோ, அதாவது விஜய் வந்து அவங்க பண்றது பாசிசம்னா நீங்க பண்றது என்ன பாயாசமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதை கண்டித்து Vck சார்பில் அறிக்கை விடப்பட்டது. அதை இதையும் எப்படி நீங்க ஒரே மாதிரி ஒரே தட்டுல வச்சு பார்க்கலாம், எப்படி அது பாசிசம் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க வந்து திமுகவை எப்படி சொல்லலாம், பாஜகவுடைய பாசிசத்தை நார்மலைஸ் பண்றீங்களாங்கிற மாதிரிலாம் கூட பேசியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு Vck தரப்பில ஒவ்வொரு பேட்டிகளிலுமே ஒவ்வொரு மேடைகளிலுமே முழங்கப்படுறது என்ன அப்படின்னா, அவங்க பண்றது பாசிசம்னா நீங்க பண்றது என்ன? நீங்கள் நடத்துவது கொடிய பாசிசம். அந்த வேங்கை வயல் பகுதியை வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி போல அந்த பகுதியை நீங்க வந்து முழுக்க வந்து ஒரு லாக்டவுன் பண்ணி வச்சிருக்கிறீங்க. உள்ள நுழைய முடியல. இன்னும் சொல்ல போனா உள்ள ஒரு அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக ஒரு நல்லது கெட்டது நிகழ்ச்சிக்காக Vck சார்பிலே அல்லது பிரமுகர்கள் போறாங்க அப்படின்னா எந்த ஊடகத்துக்கும் அதை காட்சியை எடுப்பதற்கோ வீடியோவா எடுப்பதற்கோ அதை பதிவு செய்யறதுக்கு கூட அனுமதி கிடையாது. சொந்த பந்தங்களை பார்க்க போற மக்கள் வெளியிருந்து வரவங்களுக்கு கூட ஐடி கார்டு வாங்கி வெரிஃபை பண்ணிட்டு தான் உள்ள விடுறாங்க. அப்படியாக ஒரு தனி தீவு போல வேங்கை வயல் வந்து இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை Vck பகிரங்கமாக வைக்குது. இன்னைக்கு இவங்க வாயாலேயே இவங்க செய்வது பாசிசம் அப்படின்ட்டு சொல்ல வச்சிருக்குது இந்த திராவிட மாடல் அரசு. Vck மேடைகளில் வைத்து திமுக கிழித்து தொங்கவிடப்படுகிறது. இதுல இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது, தோழர் திருமா அவர்கள் சிக்னல் கொடுத்துட்டாரு, லைசன்ஸ் கொடுத்துட்டாரு, போட்டு தாக்குங்க, பொழந்து எடுங்க, பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் கொடுத்துட்டு, இருந்தாலும் நான் தலைவர் அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி அப்படி ஒரு பாலிசா போயிடுறேன். வேதனை இருக்கு, வலி இருக்கு, கசப்பு இருக்கு, இருந்தாலும் பெரியாரியத்தை காப்பாத்துறதுக்காக வேற வழி இல்லாம இந்த கூட்டணியில பயணிக்கிறேன்ட்டு ஒரு பிட்டை போட்டு அப்படி ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க அடிச்சு விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. அந்த பெரியாரியத்தை காப்பதற்காகன்னு சொன்னது சிறுத்தைகள் செம்ம டென்ஷன் ஆயிருப்பாங்க. ஏங்க பெரியாரியத்தை காப்பாத்துறதுக்கு அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாம் குதிச்சுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு அவங்களுக்கு பெரிய கேங்கே வச்சிருக்கிறாங்க. நம்ம நம்மளை காப்பாற்றுவோம், நம்ம கட்சியை காப்பாற்றுவோம், நம்மளை நம்பி இருக்கிற ஜனங்களை காப்பாற்றுவோம். முதல்ல நம்ம வயிற்றுக்கு நம்ம சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் போய் பெரியாரியத்தை காப்பாற்றுவோம். ஏதோ உடம்பு சரியில்லாம இருக்கிற குழந்தையை காப்பாத்துற மாதிரி பெரியாரியத்தை காப்பாத்துறதுக்காக வேற வழி இல்லாம அந்த கவலை உங்களுக்கு வேணாங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டோம். அந்த பெரியாரியத்துடைய அந்த தலைமை குருக்கள் வீரமணி அவர்கள் என்ன சொன்னாரு, எவ்வளவு கேவலப்படுத்தினாரு உங்களை, அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க வேங்கவேல் விஷயத்துல அப்படிங்கிறத வச்சு சொன்னார் இல்லைன்னு சொல்லி மேடையில வச்சு வீரமணியை கிழிக்கிறாங்க.
பெரியாரினோட சொத்துக்களை அபகரிக்க இன்னைக்கு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு சாதி ஆதிக்கத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கும் திக கட்சிக்காரங்களுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கு நீ அறிக்கை விடுற அரசியலுக்காக எங்க தலைவர் பண்ண அரசியல் நீ பண்ணிருக்க முடியுமா? இன்றைக்கு பெரியார் சம்பாரிச்சு வச்சுட்டு போன சொத்தை நீ அபகரிக்கிறதுக்காக இன்றைக்கு நீ ஒரு தலைவரா இருந்துகிட்டு நீ முதல் அறிக்கையை இன்றைக்கு வந்து வேங்கவயல் பிரச்சனையை அரசியலாக்காதேன்னு சொல்ற.
மேடையில் அப்படி பேசிட்டு போயிட்டு நம்ம தோழர் அப்புறமா கீழே கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு, ஐயோ வேற என்ன காரணம் சொல்றதுன்னு தெரியலையா, வேற என்ன காரணத்துக்காக திமுக கூட்டணி இருக்கிறேன்னு இதுக்கு மேல நான் சொல்லிட்டோம், வேற எதுவுமே இல்லை. அதனால அந்த நேரத்துக்கு மைண்ட்ல டக்குன்னு இந்த அவர் தான் வந்தாரு தந்தை பெரியார், அதை வச்சு வாயில வந்ததுக்கு சும்மா சொன்னா, மற்றபடி இருங்க, எல்லா பிளானிங்கும் கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது, இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கய்யா. அவங்க நீங்க அதனால தான் சொல்லிட்டல, நீங்க அடிச்சு விளையாடுங்கன்னு சொல்லிட்டல, நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன் இருங்க. சரி இப்போ ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்களா, சரி அவங்களை நம்ம ட்ரிகர் பண்ணி விளையாடலாமா, வெயிட் பண்ணுங்க ஏதாச்சும் ஒன்று மாட்டோம் அப்படின்னு மோதே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே Aadhav Arjuna அவர்கள் தவெகவில் இணைகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வருது. அடுத்து பாருங்க, அங்க முடிச்சுட்டு விஜய் அவர்களை சந்திச்சு தவெகல இணைஞ்ச அடுத்த செகண்ட் அந்த சேம் டே என்ன பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, தோழர் திருமா அவர்களை சந்திக்கிறதுக்கு அவர் அப்பாயின்மெண்ட் கேட்கிறாருங்க. வாழ்த்து பெறுவதற்காகவும் அவரை சந்தித்து ஒரு மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுக்குற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
அதாவது Aadhav Arjuna அவர்கள் மேல எப்பேற்பட்ட வெறுப்புல திமுக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பயங்கரமா ஏற்கனவே ஒரு பெரிய சர்ச்சையை கொளுத்தி போட்டு பஞ்சாயத்தாகி தான் அவர் வெளியே போறாரு. அதே போல திமுகவை தன்னுடைய முதன்மை எதிரின்னு சொல்லி விஜய் அறிவிச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அந்த கட்சியில போய் சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் ரெண்டு பேருமே ரெண்டு பச்சை மிளகா மாதிரி திமுகவுக்கு, ஆமா அதை தேய்ச்சி விட்ட மாதிரி எரியுது அப்படின்ற கூடிய இந்த சூழல்ல அவர் நேரா இங்க வந்து தோழர் திருமாவை பாக்குறாரு. தோழர் திருமா அவர்கள் நினைச்சிருந்தா, எப்பா இப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, இந்த சந்திப்பை வந்து நம்ம வேணா ரகசியமா வச்சுக்கலாம், ஏதோ காருக்குள்ளேயோ அல்லது தனிப்பட்ட முறையில் நம்ம சந்திச்சு பேசிக்கலாம், பொது வெளியில தெரியுற மாதிரி வேண்டாம், அதனால நீங்க பாட்டுக்கு வந்து சேர்ந்தீங்களா நல்லா இருங்க, நம்ம போன்ல பேசிக்கலாம், ஏதோ இருந்தாலும் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனா இன்டென்ஷனலா என்ன பண்றாரு, வாங்க வந்து நல்லா பப்ளிக்கா கேமரா முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடி மீடியாவுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பரிசு வழங்குங்க, நல்லா சிரிச்ச மேனிக்கே இருப்போம், ரெண்டு பேரும் நல்லா சிரிங்க, சிரிச்ச மேனிக்கு இருப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட்டும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்டை கொடுத்து திமுகவுக்கு ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற தீயில எண்ணெய் ஊத்துற வேலையை தோழர் Thirumavalavan அவர்கள் பாக்குறாரு. இந்த அரசியல் நகர்வுகளை வந்து ஒன்னோட ஒண்ணு பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. என்னதான் நம்முடைய தோழர் வந்து இதுல அரசியல் துளியும் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட அப்படி அவர் சொல்றாருனாலே அரசியல் இருக்குதுன்னு அர்த்தம். கோடு வேர்டை புரிஞ்சுக்கணும். வேங்கை வயல் விஷயத்துல தன்னுடைய கட்சிக்காரர்களாகட்டும் தன்னை ஆதரிக்கிற சமூகத்தை சார்ந்தவர்களாகட்டும் உச்சக்கட்ட வெறுப்புல திமுக மேல இருக்கிறாங்க. இந்த நிலை இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் நின்று ஓட்டு கேட்க முடியாது. உதயசூரியனுக்கு மட்டும் இல்ல, பானை சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கூட போய் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு தோழர் திருமா அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கொதிநிலையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்காக Aadhav Arjuna அவர்களை சந்திச்சு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து, எல்லாம் ஒரே கொள்கை தாங்க, எங்க தலைவருடைய கொள்கையும் இப்ப நான் போய் சேர்ந்திருக்கிற இடத்துடைய கொள்கையும் ஒன்று தான், நாங்க ஒரே மாதிரி ஒரே இடத்துல இருந்து தான் பயணிச்சுட்டு இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதவ் அர்ஜுன் நம்மால் தான், அவர் வந்து இன்டென்ஷனலா தோழர் திருமா அவர்களை அதை அலோவ் பண்றாரு. யாருக்கு? சிறுத்தைகளுக்கு ஒரு சிக்னல், என்னது, நம்ம ஆளு தாயா, கடைசியா வந்து கோச்சிக்கிட்டு வெளியே போயிட்டாரு அல்லது நம்ம வந்து வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்றது தானே உங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அதெல்லாம் அழிச்சிருங்க. எப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனாவை நினைச்சாலும் அட நம்ம புள்ளப்பா நம்ம ஆளுப்பா அப்படின்ற ஃபீலிங் உங்களுக்கு வரணும் அப்படின்றது இன்டென்ஷனலா இந்த நிகழ்வை நடத்திட்டு அவரை வந்து அனுப்பிச்சு வைக்கிறாரு தவெகவுக்கு. இதுல நம்ம கேள்விப்படுற செய்தி என்ன அப்படின்னாக்கா, பரவலாகவே சொல்லப்படுது, தாவேக்கால போய் இணைஞ்சு எப்படியாச்சும் தவெக அதிமுக அணியை உருவாக்குற வேலையை வந்து Aadhav Arjuna அவர்கள் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது போக அதிமுகவும் கூட அந்த மாதிரியான ஒரு திட்டத்துல முதல்ல வந்து Aadhav Arjuna அவர்கள் அதிமுகல தான் போய் சேர விரும்புறாரு. ஆனா வந்து எடுத்த உடனே நாங்க இங்க பொறுப்பெல்லாம் கொடுக்க மாட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்லி, நம்ம நேரடியாக உங்களை வந்து கட்சியில முக்கிய இடத்துல வச்சு உங்களோட நாங்க வந்து தொடர்புல இருக்க முடியாது, ஆனா நம்ம தொடர்புல இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னலை கொடுத்து தான் அவர் தவெகவுக்கு போனதாகவும், இப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பெரிய ஒரு அணியை உருவாக்குவதற்கான ஒரு திட்டம் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்ப தோழர் திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் காத்துட்டு இருக்குது.
அவருக்கு நல்லாவே தெரியும், இனிமேலும் திமுக கூட போய் சேர்ந்து நின்னா அது தற்கொலை முயற்சி, அது அவங்களும் அழிஞ்சு நம்மளையும் அழிச்ச மாதிரி ஆயிடும். அதனால கேட்டை நல்லா பெருசா திறந்து வைப்போம். Aadhav Arjuna தான் எடுத்துக்கொண்ட அந்த வேலையை கரெக்டா செஞ்சிட்டாரு. ஒருவேளை தவெக அதிமுக அணி உருவாகுது அப்படின்னாலே அது ஆட்டோமேட்டிக்கா பாப்புலர் ஒப்பீனியனா மாறிடும். அதாவது இந்த அணி தான்ப்பா ஜெயிக்க போகுது, தவெக அதிமுக இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, திமுக படுதோல்வி அடைய போகுது, 2011 எலெக்ஷன் மாதிரி இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான தேர்தலுக்கு முன்னாடியே அது ஒரு பெரிய மைண்ட் செட்டா மாறிடும். அன்னைக்கு நாமளே சத்தம் இல்லாம போயிட்டு இந்த அணியில இணைஞ்சிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், வெற்றி கூட்டணியா நம்ம உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருந்தாலும், ஒருவேளை இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா கடைசி நிமிஷத்துல ஏதாச்சும் மாறுதலுக்கு உட்பட்டது தானே எதுவுமே, அப்போ ஒருவேளை வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா, அதனால அவசரப்பட்டு அந்த ரிஸ்கையும் நம்ம எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அந்த வலியோடு வேதனையோடு திமுகவில் கசப்போடு பயணிச்சிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படியே தள்ளிடுறேன். இன்னொரு பக்கம் ரெண்டாம் கட்டத்துல சிறுத்தைகளை வச்சு போட்டு பொழக்க வைக்கிறேன் திமுகவை. இப்படியே போயிட்டு இருக்கட்டும், கரெக்டான ஒரு காம்போ செட் ஆகட்டும், இந்த சிறுத்தை எப்படி பாயுதுன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னலை தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, அவசரப்படாதீங்க, நான் அங்கேயே செட்டில் ஆயிட்டேன், அங்கேயே தான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க ஒரு முடிவு வந்துடாதீங்க. கரெக்டாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன்டா, என்னை நம்புங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு அருமையான சிக்னலை தன்னுடைய தொண்டர்களுக்கு Thirumavalavan அவர்கள் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வாரமாக வெங்கைவயல் விடயம். அதை தொடர்ந்து இப்ப Aadhav Arjuna அவர்களுடைய சந்திப்பு, இதையெல்லாம் அதை போக மேடையில் திருமா அவர்கள் சொன்ன வலியோடு வேதனையோடு இந்த விஷயம், இது எல்லாத்தையும் வச்சு தோழர் திருமா அவர்களுடைய கணக்கு இதுவாக தான் இருக்கும் அப்படின்றது தான் நம்முடைய புரிதலாகவும் இருக்குது. இந்த 2026 அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இதுக்கு முந்தைய தேர்தல்களை விட முக்கியமான தேர்தல், ஒரு சின்ன க்ளூ கூட இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கணிப்பு வந்துடும், இவங்க இப்படிதான் அப்படிதான் அப்படின்ட்டு. இந்த தடவை வந்து பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் மாதிரி தான் இந்த கடைசி ஒரு வருஷம் அப்படிங்கிறது போக போகுது. அதனாலதான் திருமா அவர்கள் அவசரப்பட்டு எதையுமே கெடுத்துக்க வேணாம், ரொம்ப கவனமா போவோம், ஆனா இப்படியே இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூடை செட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த கணக்குகள்ல வெல்ல போறது யார் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப முக்கியமானது. திமுகவுடைய கணக்கு என்ன, அவங்களுடைய கூட்டணி அப்படியே இருக்கணும், எதிரில் இருக்கிறவங்க எல்லாருமே பிரிஞ்சு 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 இருக்கணும். விஜய் ஒரு தனியா, இந்த பக்கம் அதிமுக அவங்க ஒரு பக்கம் தனியா, பாஜக பாமக அவங்க ஒரு பக்கம் தனியா, இந்த பக்கம் நாம் தமிழர் ஒரு பக்கம் தனியா, இப்படி நின்றுணும் போதும். எப்படியோ ஒன்று நம்ம ஒரு 25% 28% வாங்கினா கூட நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். மக்கள் எவ்வளோ வெறுப்பில் நம்ம மேல இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலான்ற ஒரு கணக்கு திமுகவுக்கு இருக்குது. இதை எப்படியாச்சும் சாதிச்சிடணும்னு அவங்க பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு வலுவான அணியை அமைக்கணும்னு சொல்லி ஒரு 3 ஆப்ஷன் அவங்க வச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் நம்முடைய அணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க விருப்பப்பட்டாங்க. ஆனா இப்ப போற நிலவரத்தை பார்த்தா அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதிமுக நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரியான அணி உருவாக போறது இல்லை. அப்ப ரெண்டாவது ஆப்ஷனாகவும் அல்லது வந்து இப்ப அது முதன்மை ஆப்ஷனாகவும் அதிமுக இருக்கிறது அவங்க என்னவா இருக்கும் அப்படின்னா, Vck, தவெக, அதிமுக கூட வந்து இப்ப இவங்க தேமுதிக, இந்த மாதிரி ஒரு அணியை செட் பண்ணிட்டோம்னாலே போதும், அது வந்து ஸ்வீப் எலெக்ஷன் தான் அப்படின்ற ஒரு கான்செப்ட், அப்படி ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. இது அமைதா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுவும் இல்லாத பட்சத்துல தான் வேற வழி இல்லாம என்டிஏ அப்படிங்கிற இடத்த நோக்கி அவங்க போறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது கடைசியா. இப்படி இப்ப தோழர் Thirumavalavan அவர்களும் அதையே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. எது கடைசியில ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தெரியுதோ அந்த பக்கம் அப்படியே சிறுத்தை நகர்ந்துரும் அப்படிங்கிறத நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.